இந்த உலகத்துல எவ்வளவு பெரிய தலைவர்களாக இருந்தாலும் அவங்க மறைந்த பிறகு சில மாதங்கள் அல்லனா சில வருடங்கள்ல அவங்க மறக்கப்பட்டு போயிடுவாங்க. ஆனா பொன்மனச்செம்மல் mgr அவர்கள் மறைந்து பல ஆண்டுகள் ஆன போதிலும் இன்னைக்கும் அவருடைய ரசிகர்கள், தொண்டர்கள் மனதுல பசுமையா உயிரோட்டமாவே இருக்கிறார்.
ஒன்றே குலமென்று பாடுவோம், ஒருவனே தேவனென்று போற்றுவோம்.
அவர் சொல்ற மாதிரி ரத்தத்தின் ரத்தங்களான அந்த உறவுகள்கிட்ட அந்த குருதி ஓட்டத்துல அவர் இருக்கிறதுக்கான காரணம் அவர் வாழ்ந்த முறை. mgr அவர்கள் ஒரு மா மனிதர் மட்டுமல்ல, ஒரு மகத்தான மனிதர். அவரை இறை தூதர்னே எல்லாரும் அழைக்கிறதுக்கு அவருடைய குணநலன்கள், அவர் நடந்து கொண்ட விதம் காரணம். சரி என்பதே, அப்படிப்பட்ட திரு mgr அவருடைய கோடிக்கணக்கான ரசிகர்கள்ல ஒருத்தரை பத்தி இந்த வீடியோல பார்க்க போறோம். அவர் ஏன் MGR ஃபாலோ பண்றார், MGRுடைய சிறப்பு பண்புகள் என்ன, எதெல்லாம் தன்னுடைய வாழ்க்கையில அவர் அடாப்ட் பண்ணிக்கிட்டாருங்கிற ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமான விஷயத்த இதில் பார்க்க போறோம். mgr ரசிகர்கள் எந்த இடத்துல இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. சரி, தூத்துக்குடி மாவட்டம் ஆழ்வார் திருநகரி பகுதியை சேர்ந்தவர் தான் ராஜப்பா வெங்கடாச்சரி. நடிகர் MGRஇன் தீவிர ரசிகர். mgr மீது கொண்ட அளவற்ற அன்புனால தான் அணிந்திருக்கும் மோதிரம், வைத்திருக்கும் பேனா, மொபைல் ரிங்டோன் அப்படின்னு எல்லாவற்றிலும் MGRே மலர்கிறார். நடிகர் MGRஐ பத்தி யார் என்ன கேட்டாலும் சொல்லுவேன் அப்படின்னு நெகிழ்ச்சி பொங்க சொல்லும் ராஜப்பாவை அந்த பகுதி மக்கள் mgr டிக்ஷனரி அப்படின்னு அன்போடு அழைக்கிறாங்க. தன்னுடைய சின்ன வயசுலேருந்து தனக்கு பிடித்த MGRஐ மீடியா கிட்ட அவர் பகிர தொடங்கியிருக்கிறார். அந்த கட்டுரையை தான் நான் காணொலியாக தரப்போகிறேன். சரி, 1954ல மதுரையில முதன் முதலாக மலைக்கள்ளன் படம் பார்த்திருக்கிறார் ராஜப்பா. அப்போதிருந்து mgr அவருக்கு ரொம்ப பிடிக்குமா. அதுக்கப்புறம் 1956ல மதுரை வீரன் படம் பார்த்திருக்கிறார். இன்னும் இன்னும் mgr அவருக்கு பிடிக்க ஆரம்பித்திருக்கிறது. அப்போ ராஜப்பாவுக்கு 9 வயதாகிருக்கிறது. அப்போ பிடிச்சது இப்போ வரைக்கும் MGRஐ அவர் விடவே இல்லைன்னு சொல்றாங்க. இப்போ வரைக்கும் ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்க எப்போ mgr படம் ரீ ரிலீஸ் ஆனாலும் அங்க இருக்கக்கூடியவர் தான் இந்த ராஜப்பா. 1975ல இந்த ராஜப்பாவுக்கு கல்யாணத்துக்கு முந்தின நாள் வீட்டில் ஃபங்க்ஷன் கலந்துக்காம நாளை நமதே படம் பார்க்க திருநெல்வேலிக்கு போயிருக்கிறார். அப்படிப்பட்ட உயிருக்கு உயிரான ஒரு ரசிகர் தான், தொண்டர் தான் இந்த ராஜப்பா. வீட்டில் எல்லாருமே கல்யாண மாப்பிள்ளையை காண அப்படின்னு தேடி இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ராஜப்பாவுக்கு குழந்தை பிறக்கும் போது கூட உழைக்கும் கரங்கள் படம் பார்க்க போயிட்டு வந்து குழந்தை பிறந்து 18 மணி நேரம் கழிச்சு தான் குழந்தையவே பார்த்துருக்கிறார் அப்படின்னு புன்சிரிப்போட இந்த பேட்டியில சொல்லியிருக்கிறார். MGRஇன் உலகம் சுற்றும் வாலிபன் படத்துல நமது வெற்றியை நாளை அப்படிங்கிற பாடலை தான் ராஜப்பா தன்னுடைய ஃபோன் ரிங்டோனாக வைத்திருக்கிறார். உலகம் சுற்றும் வாலிபன் படத்தோட டைட்டில் சாங் தான் எப்போதுமே அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பாட்டு. அந்த படம் ரொம்ப இவருக்கு பிடிக்குமா. அந்த படத்தை மட்டும் 327 தடவை பார்த்துருக்கிறாராம். உலகம் சுற்றும் வாலிபன் படத்துக்கு முதல் டிக்கெட்டு ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு வாங்கியிருக்கிறார். அந்த தருணத்தை அவரால் என்னைக்குமே மறக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்தோட டிக்கெட்டை ஃப்ரேம் போட்டு இப்பவும் கூடவே வச்சிருக்கிறார். எத்தனை வருஷம் ஆனாலும் அதை நான் மறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அதை பொக்கிஷம் போல பாதுகாத்து கொண்டு வருகிறார். MGR பற்றின எல்லா புக்ஸு, சிடி கேசட்டுகள் இவருடைய வீட்டில் இருக்கு. அதே மாதிரி இருப்பதை கொண்டு சிறப்போட வாழ இலக்கணம் படித்தவன் அப்படின்னு தொழிலாளி படத்துல MGR பாடியிருப்பார். அதுக்கேற்ற மாதிரி நான் இன்ன வரைக்கும் வாழ்ந்துட்டு இருக்கேன். ஒரு காஸ்ட்லியான சட்டை வேட்டி, செருப்பு அப்படின்னு எதுவுமே போட மாட்டேன். எல்லாமே சிம்பிள் தான். MGR சினிமா வாழ்க்கையில மட்டும் இல்லை, அரசியல் வாழ்க்கையிலும் MGR இவருக்கு ரொம்ப பிடிக்குமா. MGR ஆட்சியில ஒரு நாள் கூட அரிசி விலை கூடுனதே இல்லைன்னு சொல்றார். ஒவ்வொரு குடிசைக்கும் இலவச விளக்கு கொண்டு வந்திருக்கிறாரு. மாணவர்கள் செருப்பு போடாமல் பள்ளிக்கு போறாங்கன்னு இலவச செருப்பு கொண்டு வந்தாரு MGR அப்படின்னு இவர் பதிவு பண்றார். ஒரு முறை MGR அவர்கள் திருநெல்வேலிக்கு 1978 பெரியார் நூற்றாண்டு விழாவுக்காக வந்திருந்தாராம். அப்போ அவரை பார்த்து அவர் கூட பேச வாய்ப்பு கிடைச்சிருக்கிறது அந்த ராஜப்பாவுக்கு. நான் உங்களோட உண்மையான ரசிகன்னு அவர்கிட்ட சொல்லியிருக்கிறார் ராஜப்பா. அதுக்கு முன்னாடியே அவரை பார்க்கறதுக்கு இவர் பல முறை முயற்சி பண்ணியிருக்கிறார். 1967 ஜெயலலிதா அம்மாவுடைய நாட்டிய நாடகம் விஓசிங்கிற திருநெல்வேலி கிரவுண்டில் நடந்திருக்கிறது. ஓப்பன் கார்ல அதுக்கு வந்திருக்கிறார் MGR. அப்போ காரோட விளிம்புல நின்று ராஜப்பா ஒரு முறை MGRோட கையை தொட்டிருக்கிறார். அப்போ ஒரு போலீஸ்காரர் ராஜப்பா கையை அடிச்சு இவர் கையை விட்டுருக்கிறார். அப்போ MGR அந்த போலீஸ்காரரை கூப்பிட்டு திட்டுனாராம். MGR இறந்த பின்னும் கூட எப்போதும் அவர் பேரை சொல்லிட்டு போயிட்டே இருக்கணும் அப்படின்னு நான் நினைச்சிட்டே இருக்கேன் அப்படின்னு பதிவு பண்றார் ராஜப்பா. இன்னைக்கும் MGR நினைவு நாள்ல மௌன விரதம் இருப்பாராம் ராஜப்பா. எதையும் சாப்பிட மாட்டாராம். இப்போ இவர் ஒரு ரிட்டையர்டு பிடிஓ ஆஃபீஸர். தாலி பாக்கியம் படத்துல MGR பிடிஓவாகத்தான் நடிச்சிருப்பார். 2 முறை வேலை வேணாம்னு எழுதி கொடுத்தும் அந்த படம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் 3வது முறையா வேலையில போய் சேர்ந்திருக்கிறார் ராஜப்பா. அதனால இந்த பதவிக்கு வந்ததே MGRனால தான் அப்படின்னு ரொம்ப பெருமையா சொல்லுவார். MGR நடித்த படங்கள் 134, 28 படம் ஜெயலலிதா கூட நடித்தார். 26 படம் சரோஜா தேவியுடன் நடித்தார். 12 படம் லதா கூட நடித்தார். நீலகண்டன் இயக்கத்துல 17 படம் நடித்தார். MGR நடித்த கலர் படம் 39.5. அது என்ன அரைன்னு நீங்க கேட்கக்கூடாது. ஏன்னா நாடோடி மன்னன் பாதி படம் தான் கருப்புல எடுத்தாங்க, இடைவெளிக்கு அப்புறம் கலர்ல எடுத்தாங்க. இப்பவும் சொல்றேன், MGRஐ பத்தி யார் என்ன கேட்டாலும் நான் சொல்லுவேன் அப்படின்னு பதிவு பண்ணுகிறார் இந்த MGR டிக்ஷனரி. சில பேர் டிக்கெட் தாத்தான்னு கூப்பிடுவாங்களாம்.
ஆனா இவருக்கு தாத்தான்னு கூப்பிட்டா சுத்தமா பிடிக்காதான். ஏன்னு கேட்டா நான் இன்னும் இளமையா தான் இருக்கிறேன் அப்படின்னு இளமை ததும்ப சொல்லி கொண்டிருக்கிறார் இந்த ராஜப்பா. இந்த ராஜப்பா மட்டும் இல்லைங்க, ராஜப்பா மாதிரி இன்னும் கோடிக்கணக்கான ரசிகர்கள் தமிழ்நாட்டில் MGRஐ இன்னும் உடைய இதயங்கள்ல ஏந்தி கொண்டு தான் இருக்கிறாங்க. mgr வாழ்ந்த மாதிரியே வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் mgr மாதிரி ரொம்ப கருணையா இருக்காங்க, ஏழைகளுக்கு உதவி பண்றாங்க. சில பேர் ரொம்ப சிம்பிளா வாழ்றாங்க, சில பேர் மற்றவங்களுக்கு உதவியா வாழ்றாங்க. இப்படி mgr ஒவ்வொரு வீடுகளையும் நிறைந்து இருக்கிறதுனால தான் mgr இன்னும் 100 ஆண்டு ஆனாலும் இந்த தமிழ்நாட்டை விட்டு பிரிக்க முடியாத ஒரு அடையாளமா மாபெரும் தலைவராக இருந்துகிட்டே இருப்பார். இனிமே யாரு புதுசா கட்சி ஆரம்பிச்சாலும் சரி, இங்க கட்சி நடத்திட்டு இருக்கிறவங்களும் சரி, mgr பேரை சொல்லாம நீங்க கட்சி ஆரம்பிக்க முடியாது, மக்கள்கிட்ட போய் சேர முடியாது. நான் யாரை சொல்றேன்னு உங்களுக்குலாம் புரிஞ்சிருக்கும் நண்பர்களே. சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்குமானால் இந்த வீடியோவை mgr ரசிகர்களுக்கு நீங்க ஷேர் பண்ணுங்க. நான் உங்கள் RS ராஜா. நம்ம தொடர்ச்சியாக இணைப்பில் இருப்போம். நன்றி, வணக்கம்.